ஹாய் மக்களே, இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா, இப்போ நம்ம ஊர்லேருந்து குற்றாலம் போயிட்டுருக்கோம். இப்போ போயிட்டுருக்கோம். வேன் எப்படி போயிட்டுருக்கு பாருங்களேன். காலையிலே எல்லோரும் எந்திரிச்சு, எத்தனை மணிக்கு எழுந்திரிச்சோன்னா காலையில் பன்னெண்டரை மணிக்கு எந்திரிச்சு அந்த அந்தான்னு கிளம்பி மணி ப ரெண்டு மணி ஆயிடுச்சு. அப்படி கிளம்பி நாங்கள் வண்டியில் போயிட்டுருக்கோம். பாருங்களேன், இப்போ தான் வாகைக்குளம் தாண்டி போயிட்டுருக்க வண்டி எப்படின்னு பாருங்களேன். சரியான இருட்டு. காலையில் யாரெல்லாம் இந்த மாதிரி எந்திரிச்சு இந்த மாதிரி குற்றாலம் போயிருக்கீங்கன்னு மறக்காமல் நம்ம சேனலை வந்து லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணிவிட்டு அதை ஃபாலோ பண்ணிடுங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கனை தட்டிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது நம்ம இப்போ வந்து வாகனம் தாண்டி போயிட்டு இருந்து இப்போ திருநெல்வேலி பக்கம் வந்தாச்சு. இப்போ போயிட்டுருக்கோம். என்ன இருட்டாக நீங்களே பாருங்களேன், செம இருட்டு. இப்போது அடுத்த நம்ம எங்கே வந்திருக்கோம்னா அடுத்து குற்றாலம் வந்தாச்சு. குற்றாலத்துக்கு எப்படி இருக்குன்னு பாருங்களேன். காலையில் ஒரு ஆறு மணி எப்படி இருக்குது பாருங்களேன். செம்ம கிளைமேட்டாக இருக்குங்களே. நாங்கள் போன வரைக்கும் செம்ம கிளைமேட்டாக இருந்துச்சு. மழை பெய்யும்னு நினச்சோம், ஆனால் மழை பெய்யலை. ஆனால் கிளைமேட் சூப்பராக இருந்துச்சு. முன்ன போகிறது யாருன்னா நம்மளோட வேலை வந்த அண்ணன் தான். நம்ம தெரிஞ்ச அண்ணன் தான், நமக்கு தெரிஞ்ச ஆள் தான். இப்போ எப்படி இருக்காங்க நீங்களே பாருங்களேன்.
ஹாய் சொல்லுங்க.
செம்ம இது கிளைமேட். நடந்தே போனோம். இப்போ தான் ஓல்டு ஃபால்ஸ் போகிறோம். எப்படி இருக்குன்னு நீங்களே மறக்காமல் பார்த்துட்டு நம்ம ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காம நம்ம ஃபாலோ பண்ணுங்கள்.
பார்த்தீங்களா எப்படி ஆயிடுச்சு? வீடியோ அடிச்சு பார்த்தீங்களா? பயங்கரமாக இருக்குது. நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம குற்றாலத்தில் இருக்கோம். எங்கே இருக்குன்னா பழைய குற்றாலம். தெரியும் எனக்கு அருவியில் இன்றைக்கி நிலவரப்படி கம்மியாக தான் விழுந்துட்டு இருக்கு.
ம்.
பாருங்களேன்,
தண்ணியே இல்லை,
கம்மியாக விழுந்துட்டு இருக்கு.
மழையே இல்லை.
பாருங்க, மழையே இல்லையா?
தண்ணி வருது, மழை இல்லை.
ஆனால் மேகங்கள் கூடிட்டு இருக்கு. நீங்கள் மழை பெய்ய வாய்ப்பு இருக்கு. குற்றால சாரல் தெண்டல் மாதிரி வீசுது.
ஏய் குரங்கிட்டு கரங்கட்டு வந்தாங்க.
இங்கே பாருங்க, பார்த்தீங்களா? யார் தெரியுமா? நம்ம முன்னோர்கள். பார்த்துங்க, நம்ம முன்னோர்கள். இவர் தான் நம்ம முன்னோர்கள். பாருங்க குரங்கு எப்படி அழகா இருக்குல்ல? ரொம்ப அழகா இருக்குல்ல? பாருங்க குற்றாலம் எப்படி இருக்குங்க பாருங்க. தெண்டல் காத்தோட வீசுது, பயங்கரமா இருக்குது. பாருங்க, இங்க ஒருத்தர் ஓடி வந்துட்டே இருக்காரு, பாவம் தான். பாருங்க குற்றாலத்தை தண்ணி எவ்வளோ விழுது நீங்களே பாருங்க. தெண்டல் வீசுதே. ஆஹா, குற்றால செமையா இருக்கு. குற்றால சாரம் செமையா இருக்குப்பா. நல்லா என்ஜாய் பண்ணலாம். சீசன் நல்லா இருக்கு, எல்லாரும் வரலாம். தண்ணி பரவாயில்ல கொட்டுதே, என்ஜாய் பண்ணலாம்.
இன்னைக்கு குற்றாலம் நிலவரம் பார்த்துங்க, எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு பாருங்க. தண்ணி இவ்வளோதான் வருது. எவ்வளோ குரங்கு இருக்கு பாருங்களேன். செம்ம குட்டி குரங்கு அழகா இருக்கு.
ஓல்டு ஃபால்ஸ் முடிஞ்சு அடுத்து எங்கே போகிறோன்னா, அடுத்து நம்ம ஐந்தருவிக்கு தான் போகிறோம். போயிட்டுருக்கோம் பாருங்களேன். சரியான இது, சரியான கிளைமேட்டு செம்மையாக இருந்துச்சு. உங்களுக்கு எப்படி இருக்குன்னு மறக்காமல் லைக் பண்ணிட்டு பக்கம் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம போயிட்டுருக்கோம். இது எங்கே நாலு பக்கம் இருக்குதுன்னா, இது வந்து லெஃப்ட் சைடு போனீங்கன்னா நம்மளோட மேட் ஃபால்ஸ் வரும். நேராக போனீங்கன்னா ஐந்தருவி. இப்போ ஐந்தருவி தான் போயிட்டுருக்கோங்க. ஐந்தருவி எப்படி இருக்குன்னு பார்க்க ரொம்ப அவ்வளோ நாங்கள் போயிட்டுருக்கோம். தண்ணி எவ்வளோ விழுவுது என்னன்னு தெரியல, போய் பார்க்க போகிறோம். அதிகமாக இருக்கா இல்லை கம்மியாக இருக்கான்னு பார்க்க போகிறோம். பாருங்கள், இதுதான் ஐந்தருவி. போயிட்டுருக்கோம் உள்ளே. பாருங்கள், உள்ளே என்ட்ரன்ஸ் ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா ஐந்தருவிக்கு வந்தாச்சு. பாருங்கள், ஐந்தருவி எவ்வளோ பேர் மக்கள் குளிச்சிட்டு இருக்காங்க. நீங்களே பாருங்களேன். சரியான என்ஜாய்மெண்ட்டு. தண்ணி சூப்பராக விழுந்துட்டு இருந்துச்சு. ஆனால் எப்படி என்ஜாய் பண்ணிக்க பாருங்கள். கிளைமேட்டும் சூப்பராக இருக்குது. பச்சை வச்சு சும்மா பார்க்குறக்கே அழகாக இருக்குல்ல. எப்படி இருக்கு நீங்களே பாருங்களேன். பாருங்கள், உள் மேலே குரங்கு இதெல்லாம் இருக்குது. பார்த்து கவனமாக குளிக்கணும். ஆனால் குளிக்கும் போது சண்டைப்படாமல் பொறுமையாக குளிக்கணும். அவசரப்பட்டால் நம்ம குளிக்க முடியாது. போலீஸ்காரங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. பாருங்கள், என்ன கூட்டமாக இருக்குது பாருங்கள், செம்ம கூட்டம். அடுத்து நாங்கள் எங்கே போனோம்னா புலி அருவிக்கு போகணும்னு போனோம். கடைசியில் போகும் போயிட்டு பாதி தூரம் போனோம். என்ன ஆச்சுன்னா தண்ணி இல்லை, வந்தாச்சு. அதுக்கப்புறம் நம்ம எங்கே வந்துட்டோம்னா இப்போது மெயின் பார்ட்ஸ் தான் போயிட்டுருக்கோம். மெயின் பார்ட்ஸ் எப்படின்னு பாருங்களேன். இங்கேருந்து பார்க்கும்போது அதோட தண்ணியோட அழகு எப்படி அழகாக இருக்குது பார்த்தீங்களா? அந்த அந்த அருவி கொட்டுறது எவ்வளோ அழகாக இருக்குது, பார்க்கும்போது எவ்வளோ அழகாக இருக்குது. உங்களுக்கு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த அருவி குளிக்க குளிச்சிருக்கீங்கன்னா, குற்றாலம் போயிருந்தீங்கன்னா, யாராவது போயிருந்தீங்கன்னா இந்த நிலவரம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி லைக் பண்ணுங்கள். Love you friends.
Maybach music. Can anybody out there hear me? Hear me? 'Cause I just wanna say.